அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி paneer pizza ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பீஸா பேஸ் மட்டும் கடையில் வாங்கிக்கோங்க. பீஸா பேஸும் வீட்டிலே பண்ணலாம். இன்ஷால்லா ஒரு நாள் போடுறோம் அந்த வீடியோவும். மிக்ஸி ஜாரில் கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா, 7-8 முந்திரி பருப்பு, ஒரு பச்சை மிளகா, அடுத்து 2-3 பல் பூண்டு, அடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி அதை சைடில் வச்சுக்கோங்க. அடுத்து பன்னீர் எடுத்து இந்த மாதிரி க்யூப் சைஸை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த பன்னீருக்கு தேவையான அளவு சில்லி பவுடர், உப்பு, எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மசாலா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஒரு பீஸா பேஸை வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. டேரெக்டாக வச்சோன்னா கரிஞ்சிற மாதிரியா இருக்கும், அதனால் ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் cheese, mozzarella cheese or pizza cheese ஏதாச்சும் போட்டுக்கோங்க. அப்புறம் ஆனியனை இந்த மாதிரி கட் பண்ணி அதில் அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து கேப்சிகம், அடுத்து வந்து ஸ்வீட் கார்ன், அடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா பன்னீர், அடுத்து மேலே மறுபடியும் சீஸ் போட்டுட்டு சீஸ் போட்டுக்கோங்க. மறுபடியும் அகெயின் சீஸ் போட்டு அதுக்கு மேலே சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரிகானோ இருந்தால் ஒரிகானோ போட்டுக்கோங்க. போட்டு ஒரு 10 நிமிஷம் ஹீட் பண்ணினா சூப்பரான paneer pizza ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.